அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிடுக்குப்படத்தின் இயக்குனர் வீரமன் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, குறிப்பிட்ட கொஞ்ச நாளாக வந்து திருப்பரங்குன்றம் மலை, நம்ம தமிழ் கடவுள் அவரோட மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ரொம்ப பெரிய பிரச்சனை. Navas Gani வந்து அவர் வந்து மாட்டுக்கறிலாம் சாப்பிட்டு வைரல் ஆக்கி விட்டார். இது சிக்கந்தர் மலை, நாங்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவோம், எல்லாம் எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்ட்டு. சாப்பாடுன்றது எல்லாத்துக்கும் உரிமை தான். பன்னிக்கறி சாப்பிடுவாரான்னு தெரியல, பட் அவர் மாட்டுக்கறி சாப்பிட்றாருன்னா அவரோட உரிமை, ஓகே. ஆனால் எங்களோட புனித தலத்தில் வந்து சாப்பிட்ருக்க கூடாது, அது மிகப்பெரிய தவறு. இதுக்கு வந்து மதுரை வெங்கடேசன் வந்து வாயில விரல வச்சு சூப்பிக்கிட்டு இருக்காரான்னு தெரியல, இல்லை கோமா ஸ்டேஜில் போயிட்டாரான்னு தெரியல. ஏன்னா ஒரு மதுரை மண்ணின் மைந்தன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து இந்த இடத்துல வந்து நீ எப்படா என் தொகுதியில் வந்தேன்னு கேட்டிருக்கணும் கேள்வி. ஒரு கேள்வி கேட்க வக்கற்ற ஒரு எம்பியை நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். அதுக்காண்டி எல்லா தமிழ் நம்ம மதுரை மக்கள் பூரா ரொம்ப வெக்கப்பட்டு தலை குனியணும். அப்போ இந்த இதில் வந்து அண்ணன் வந்து காடேஸ்வர அண்ணன், ராஜா அண்ணன் எல்லாருமே வந்து இதுக்காண்டி உரிமைக்காண்டி குரல் கொடுக்குறாங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து அந்த மாட்டுக்கறி சாப்பிட்ட இடத்துல வந்து புனித தீர்த்தம் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து ஸ்ரீதரன், பிரபு, நம்ம என் குருநாதர் வந்து எல்லாருமே, ரகோத்தமன் எல்லாருமே வந்து முடிவெடுத்து அழகர் கோயிலில் வந்து புனித தீர்த்தம் எடுத்துட்டு, வைகையில் எடுத்துட்டு, சரவண பொய்கையில் எடுத்துட்டு நாங்கள் வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ண போனோம். அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, காவல்துறை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. அவங்க சொன்ன காரணம் ஒன்று, என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து அவங்க சாப்பிட்ட இடத்த வந்து நீங்கள் வந்து சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து தீண்டத்தகாதவர்கள் ஆயிடுவாங்க, அதனால நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இது வந்து தீண்டத்தகாத கேஸில் நாங்கள் போட ரெடி ஆயிரும், பண்ண எஃப்ஐஆர் ரெடி பண்ண சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எவ்வளோ சொன்னோம், ஓகே. அதுக்காண்டி என் கூட வந்து ஒரு 20 பேருமே வந்து நடுத்தர மக்கள், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் விநாயகர் கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிறேன், ஆனால் இந்த தண்ணி மேலே போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. முருகப்பெருமானோட நம்பிக்கை என்னன்னா, அங்கே தீர்த்தம் எடுக்கும்போது நம்ம பிரபாகரன், சிவபிரபாகரன்ட்ட கொஞ்சம் தீர்த்தம் இருந்துச்சு. அவர் யார் அப்படின்னா மீனவரணி பொதுச் செயலாளர். அவர் என்ன சொன்னால், கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துட்டு நான் மலைக்கு போயிரு. அவருக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருக்கு, எப்படின்னாலும் டிபார்ட்மெண்ட் பார்த்தா நான் மேலே போய் அபிஷேகம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசுரனும் மேலே போய் அந்த இடத்துல வந்து அபிஷேகம் பண்ணிட்டாங்க, பிரபாகரனும் அபிஷேகம் பண்ணிட்டாங்க. ஒன்றே ஒன்று தான், விதை யாரு போடுறது முக்கியம் இல்லை, மரமாக நிற்கிது. இன்னைக்கு இந்து மதம் வந்து ஒரு மதமாக நிற்கிது. எனக்கு என்ன பண்ணா அது என்ன அடிப்படையில் வந்து காவல்துறை வந்து நிப்பாட்டினாங்கன்னு, ஆனால் பார்த்தா அவங்களும் துண்ணூறு வச்சுருக்காங்க காவல்துறை ஆய்வாளரும், நாங்களும் இந்து தான், டே நைட்டாக ஒர்க் பண்ணுறோம், எங்களே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவரை பார்த்தது வந்து பயத்தில் பார்க்கல, அவர் வச்சிருந்த ஒரு விபூதி, ஒரு பணிவான ஒரு இதுக்காண்டி தான் நம்ம வந்து அடங்கி போனோம். அவர் வந்து வந்து விபூதி வைக்காம அப்படி இப்படி பேசினா நானும் அப்படி இப்படி பேசியிருப்பேன், வா வந்து பாரு அப்படின்ட்டு இருப்பான். ஒரு ரொம்ப சாஃப்டாக அவரை பார்த்தாலே ஒரு ஒரு கையெடுத்து கும்புற ஒரு இந்து தர்மத்துக்கு உண்டான ஒரு நபராக சாரா தெரிஞ்சுச்சு. அதனால ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் என்ன சொன்னார், எங்கள் சைட்லேருந்து பாருங்க ரொம்ப ப்ரெஷர் அப்படின்ட்டு.
நம்ம வந்து ஓட்டு போட்டது தப்பு. யாரை தேர்ந்தெடுக்கணும், 1000 ரூபா கொடுத்தா நம்ம யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்துறோன்றத ஒரு தவறை நம்ம என்னைக்கு சரி பண்ணுறோமோ அன்னைக்கு மட்டும்தான் நம்ம வந்து விழித்து கொள்ள முடியும். இல்லாட்டி திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையாக மாறும். இன்னும் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா கண்டிப்பாக விரைவில் இது வந்து திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையாக மாறும். அந்த அந்த மாற்றம் எப்பயுமே இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்மளோட தர்மத்தை காப்பாற்றணும். அதுக்காண்டி வந்து 4ஆம் தேதி வந்து காடேஸ்வரன் அண்ணன், ஹெச்ராஜா அண்ணன் எல்லாருமே சேர்ந்து வந்து மிகப்பெரிய அறப்போராட்டம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த அறப்போராட்டத்தில் நம்ம எல்லாருமே கலந்துக்கிறணும். அந்த அறப்போராட்டத்துக்கு முன்னாடி 2ஆம் தேதியே நம்ம வந்து ஒரு பாடல் வந்து வந்து அண்ணன் குருமூர்த்தி அண்ணன் வரிகளில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். குருமூர்த்தி அண்ணனாலே ஃபயர், புஷ்பா மாதிரி ஃபயர். அவர் எப்படி அப்படின்னா இந்து தர்மத்துக்காக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐபிஎஸ்ல ஒரு அண்ணாமலைனா ஒரு இராணுவத்தில் வந்து அண்ணன் குருமூர்த்தி அண்ணன், ரெண்டு பேருமே வந்து ஈக்குவல், இரு கண்கள் மாதிரி. ரெண்டு பேருமே அண்ணன், ரெண்டு அண்ணனும் எனக்கு வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு என்னோட அடுத்த படத்துக்கும் அண்ணாமலை வந்து ஒரு கான்செப்ட், ஒரு இந்த கண்டென்ட்லேருந்து எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் நான் பண்ணுவேன். என்னோட உயிரே போனாலும் அண்ணனோட உத்தரவை நான் மதிப்பேன். அதே மாதிரி அடுத்த அந்த திருப்பரங்குன்ற மலையை பற்றி குருமூர்த்தி அண்ணனும் ஒரு வரிகள் வந்து மத்தியானமே சொன்னோன்னே எழுதி அனுப்பிவிட்டாரு. ரொம்ப ஸ்ட்ராங்கான வரி. அதாவது முருகனை வச்சு பிழைக்கிறவங்க மத்தியில் முருகனுக்காண்டி போராடுற ஒருத்தர் யாருன்னா குருமூர்த்தி அண்ணன். அவரோட வரிகளில் வந்து மேக்சிமம் 2ஆம் தேதி அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிரும். அது திருப்பரங்குன்றம் நம்மளோட உணர்வுகளை மதிச்சு ஒரு பாடல். அந்த பாடல் ரிலீஸ் ஆகும். அந்த பாடல் வந்து நம்மளோட விழிப்புணர்வுக்காண்டி தான். ஆனால் 4ஆம் தேதி நம்ம அனைவரும் ஒரே, அதாவது இந்த இவங்க வந்து இந்து முன்னணி கூட்டுறாங்க, இவங்க வந்து இவங்க கூப்பிட்டுருக்காங்க இல்லாமல் இந்துக்களாக நம்ம எல்லாருமே திருப்பரங்குன்றத்தில் சங்கமிப்போம். இது வந்து இந்துக்களுடைய போராட்டம். இதில் நம்ம அனைவரும் சேர்ந்து வெற்றியை மட்டும்தான் கொடுக்கணும். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.